பொய்யாக வரவில்லை, உண்மையாகத்தான் வந்திருக்கின்றேன். என் முதலும் முடிவும் நீதான் என்று நினைத்து கொண்டு வந்தேன். இது என் காதல் ஆடும் ஆட்டம். சொத்து பத்து சேர்த்து வைக்கவில்லை, உன் சிரிப்பை மட்டும் என் இதயத்தில் சேர்த்து வைத்திருக்கிறேன். என் வாழ்க்கையின் மூலதனம் நீதான். உன் பாசத்திற்கு நான் அடிமை. என் பாசத்தை நான் அள்ளி கொடுப்பேன். நீ இல்லை என்றால் எனக்கு விடியலே இல்லை. உலகத்தையே மறந்து கொண்டிருக்கிறேன் உன் பாசம் கிடைத்ததால்.